சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 48ஆம் சங்கீதம் 9வது வசனம். தேவனே, உமது ஆலயத்தின் நடுவிலே உமது கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆமேன். யார் அவருடைய ஆலயம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நம்முடைய சரீரம்தான் கர்த்தர் தங்கி வாசம் பண்ணுகிற அவருடைய ஆலயம். ஆலயத்தின் நடுவிலே கிருபையை சிந்தித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, ஆலயத்தின் நடுவில், நமக்கு நடுவில் என்ன தேவன் கொடுத்திருக்கிறார்? நம்முடைய இருதயத்தை கொடுத்திருக்கிறார். ஆமேன். அப்ப நம்முடைய இருதயத்துல அவருடைய கிருபைகளை நாம் சிந்திக்கும் போது நாம் அவருக்குள்ளாக மகிழ ஆரம்பிக்கிறோம். நம்முடைய உள்ளம் நன்றியால நிறைய ஆரம்பிக்கிறது. இதைத்தான் இந்த நாள்ல கர்த்தர் சொல்ல விரும்புகிறார். எப்பவுமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, அவர் சமூகத்துக்கு வரும்போது நம்ம ஒரு பாரம்பரியம் எப்படி நாம் இன்பில்ட்டா என்ன செய்ய ஆரம்பிச்சிடுறோம்னா, முதல்ல அவருக்கு நம்ம பாட்டு பாடுகிறோம், அடுத்து வேதம் வாசிக்கிறோம், அடுத்து செபிக்கிறோம். இதையே ஒரு ரொட்டீனை நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதையும் தாண்டி அவருடைய சமூகத்துக்கு நீங்க வந்து அமர்ந்து ஒரு மனரம்யமான சூழ்நிலையில, ஒரு அமைதியான சூழ்நிலையில நீங்க அமர்ந்து அவருடைய கிருபைகளை நீங்க சிந்திக்க ஆரம்பிக்கும் போது அவரோடு கூட உறவாடுகிறீங்க அந்த நேரத்துல. ஏன்னா நீங்க அவரை பற்றி சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்க, அவர் செய்த செயல்களை யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க, நினைவு கூற ஆரம்பிக்கிறீங்க. அப்ப என்ன செய்ய ஆரம்பிக்கும்னா, உங்க உள்ளம் நன்றியால ஆட்டோமேட்டிக்கா நிறைய ஆரம்பித்துடும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். எப்படி சிந்திக்க முடியும் கிருபைய அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உங்க பாஸ்ட் லைஃப்பை நீங்க எடுத்து உங்க பாஸ்ட் லைஃப்ல கர்த்தர் என்னெல்லாம் உங்களுக்கு செய்திருக்கிறார், எப்படியெல்லாம் விடுவித்தார், நடத்தினார், பாதுகாத்தார், ஆசீர்வதித்தார், எப்படியெல்லாம் ஒரு ஆபத்து வரும்போது நம்மளை தப்புவித்தார், இதையெல்லாம் நீங்க யோசித்து நினைவு கூர்ந்து சிந்திக்கும் போது உங்களுடைய உள்ளம் கர்த்தரை குறித்த நன்றியினால நிறைய ஆரம்பிக்கும். அப்படி நிறைய ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் உண்டாகும். எப்பெல்லாம் நம்முடைய உள்ளம் வந்துட்டு ஆண்டவரை குறித்த நன்றியால நிறையுதோ, அல்லது மனுஷர்கள் நம்மளுக்கு ஏதாவது உதவி செய்திருந்தாங்கன்னா அந்த நன்றியால் நம்ம நிறையுதோ, அப்ப நம்முடைய இருதயம் சந்தோஷப்படும். பார்த்துருக்கிறீங்களா? அப்ப அந்த கிராட்டிடியூட் ஹார்ட்டை வந்து ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறார். அப்ப அந்த கிராட்டிடியூட் ஹார்ட் வருவதற்கு தான் ஐடியா சொல்லி தருகிறார். அவருடைய கிருபையை நாம் அவருடைய ஆலயத்தின் நடுவிலே சிந்திக்க வேண்டுமாம். அதாவது அவருடைய சமூகத்துல நீங்க வரும்போது கொஞ்ச நேரம் ஒதுக்கி பாட்டு பாடணும், எல்லாம் செய்யணும், கரெக்டு தான். ஆனா அவரை பற்றி நீங்க சிந்திக்க வேண்டும். அவருடைய கிருபைகளை உங்க வாழ்க்கையில அவர் வெளிப்படுத்தின கிருபைகளை நீங்க யோசிக்கணும், நீங்க நினைவு கூறணும், நீங்க சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி சிந்திக்கும் போது உங்க உள்ளம் நன்றியால நிரம்பும். அடுத்ததாக நீங்க அவருக்குள்ள சந்தோஷப்பட்டு அவரை கொண்டாட ஆரம்பிப்பீர்கள். ஆமேன். எக்ஸாம்பிளுக்கு நீங்க பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்றோமா?
ஏன் பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறோம்னா, பர்த்டே அன்னைக்கு நான் பிறந்த நாள் இது அப்படின்னு சொல்லி நம்ம நினைவு கூறுகிறோம். அந்த நினைவு கூறுகிறதை நாம் கொண்டாடுகிறோம். ஆமேன். அப்படிதானே? திருமண நாளும் அப்படிதான். திருமண நாளை நாம் நினைவு கூறுகிறோம், நினைவு கூர்ந்து அந்த நாளை கொண்டாடுகிறோம். இப்படிதான் நம்ம செய்கிறோம் நம்ம வீட்டில், அப்படிதானே? அதே போலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் செய்த கிரியைகளையும் அவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் வழி நடத்தினதையும் விடுவித்ததையும் பாதுகாத்ததையும் நீங்க யோசித்து உங்க வாழ்க்கையில சிந்திக்கும் போது, அதை நினைவு கூறும்போது உங்க இருதயம் சந்தோஷப்படுகிறது. ஆட்டோமேட்டிக்கா நீங்களும் நானும் கர்த்தரை கொண்டாட ஆரம்பித்து விடுவோம். கர்த்தருக்குள்ள எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க ஆரம்பிப்போம். ஆமேன். நிச்சயமாக இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதை கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம், கொடான கொடி நன்றியப்பா. ஆண்டவரே, எங்கள் இருதயத்துல நாங்கள் உம்மை சிந்திக்க, ஆண்டவரே உம்முடைய கிரியைகளை, நீர் எங்கள் நடத்தி வந்த பாதைகளை, உம்முடைய கிருபைகளை நாங்கள் சிந்தித்து நினைவு கூர்ந்து ஒவ்வொரு நாளும் உம்மை கொண்டாடுகிற பிள்ளைகளாக, உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக, ஆண்டவரே உமக்குள்ளாக மகிழுகிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றுவீராக. அப்படிப்பட்ட நன்றி நிறைந்த உள்ளத்தினால் நாங்கள் நிரம்ப ஆண்டவரே தேவன் எங்களுக்கு கிருபை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம், ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.